வைத்தியரே, என்ன செடி?
இது நீ ஆடு மேய்க்கிறவன் உனக்கு தெரியாதங்க. இது வாய்ப்புண்ணு வந்தால் இதை இதை ஒடிச்சா பால் வரும்.
ம். ம்.
ஏன் அது உனக்கு தெரியுமில?
முடிச்சு வந்தா பால் வரும்.
ஆ ஆ அப்புறம் என்ன, அதை வச்சு இதில் பால் வரும், பாலை கொப்பளிச்சா வாய்ப்புண்ணு ஆறிடும். அப்புறம் நம்ம நம்ம ஊர்களில் இது ஆதால
ம்.
இந்த செடியை தானே பழுத்தைப்பாங்க.
ஆமாம்.
என்ன பழுத்தைப்பாங்க? சூத்தப்பல்லு, சூத்தப்பல்லுக்கு டாக்டர் தேடி அலையிறோம். இது இந்த பாலை இந்த இந்த இதில் பால் வடிதா, இந்த பாலை வந்து வச்சு வச்சோன்னா சூத்தப்பல்ல புழு செத்து போகும்.
ம். ம்.
உதட்டில் வெள்ளையாக உதடு புண்ணாகி.
இந்த வழி ஆயிடுச்சு.
ஆ உனக்கு இருக்கா?
ம்.
இது கொப்பளி ரேச கொப்பளி நூறி.
என்ன செய்யணும்?
ம் முறையாக வருதா? ஆ உடனே ஆறிடும். ம் அதான் வாய்ப்புண்ணுக்கு நல்ல மருந்து. இது வைத்தியர்கள் வந்து இது வந்து இந்த ஆதாள
ம், சரி வைத்தியரே. ஆடு
இது ஆடு வருது, ஓடு, ஆட்டை போய் மடக்கிட்டு வா. ஏன்னா
ஆடு தண்ணி போகுது.
தண்ணி போகுது. இதில் வைத்தியர்கள் வந்து இந்த செடியெல்லாம் பிடுங்கி காய போட்டு பாசானத்துக்கு தீ வச்சு எரிப்பாங்க. இதில் உள்ள பாலை ஒடிப்பாங்க. இந்த பாலை அடித்து பாலை எடுத்து பாசானத்தில் அரைப்பாங்க. அரைச்சி இந்த செடியை வச்சு எரிப்பாங்க. எரிச்ச உடனே பாசானம் கட்டிடும். அது ஒரு சில வைத்தியர்கள், இது வேலைப்பாடு, இது பெரிய வேலைப்பாடு இருந்தாலும் நம்ம ஈஸியான முறையில் பாசானம் கட்டுவேன் நான்.
சரி வைத்தியர்.
சில வைத்தியர்கள் வந்து இதை ஒடிச்சு பாசானம் கட்டுறாங்க. ஆதாளை இந்த இந்த இலை வந்து இந்த ஆதாளையில் இன்னொன்று இருக்குது. இந்த இந்த மாதிரி இது வந்து செவ்வாழை, இது ஏதோ மறைவு மை பண்ணுறாங்க. அது நம்மளுக்கு தேவையில்லை, அதுக்கு பயன்படுது. அப்போ அபார சக்தி இருக்கு இல்லையா? அதனால் இந்த ஆதாளை வந்து நல்லா புண்ணு ஆற்றக்கூடியது, சூத்தப்புல்லை எடுக்கக்கூடியது, வயிற்று புண்ணு ஆற்றக்கூடியது. உள்ளேயும் சாப்பிட்லாம். ஒரு ஒரு மடக்கு உள்ளே குடிச்சிட்டோம்னா புண்ணையும் ஆற்றிரும். அப்படி இதில் ஒரு ஆதாளையில் சக்தி இருக்குது.